வணக்கம், இது உங்கள் suresh farm. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மாடுகள் இப்போ மேய்ச்சல் போயிட்டு வந்து கட்டி போட்டிருக்கோம். இன்னும் இதுக்கு வந்து தண்ணி வைக்கணும். இப்போ மணி பார்த்தீங்கன்னா வந்து மணி 4 மணி. இப்போ நான் ஒரு 6 மணி 6:30 வந்து பால் பீச்சா வந்துடுவாங்க. இன்னும் ஒரு 2 மாடு இருக்குது, அதையும் வச்சுருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த புதுசாக இப்போ அடுத்து ஒரு 7 குட்டி பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இதுதான் அந்த 7 குட்டி. இந்த 7 குட்டிகளுக்கும் நம்ம காலையில் மக்காச்சோளம் வச்சாச்சு. மதியம் வந்து குச்சி புண்ணாக்கும் பருத்தி விதையும் வந்து வச்சுருக்கோம். சாப்பிட்டு படுத்துருக்கு, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்குது இந்த 7 குட்டியுமே தான். நம்ம போன வீடியோ சொல்லியிருப்போம் 7 குட்டி பிடிச்சிருக்கோம்னு. இன்னும் கொஞ்சம் செட்டு போட வேண்டியது இருக்குது. இன்னும் வந்து நம்ம வந்து செட்டு போடணும். கொஞ்சம் வெயில் இருக்கிறனால நம்ம செட்டு போடணும். போட்டுனா ஒரு வாரத்துக்கு ஓகே ஆகிடும். அதுக்கு நம்ம வந்து அடுத்த ப்ராசஸ் இருக்கும். இது நம்ம பிடிச்ச புது குட்டி 7 குட்டி டவரெல்லாம் இப்போ வந்து நம்ம காடியில் வச்சோம்னா சாப்பிட மாட்டேங்குது. தீவன தொட்டி நம்ம செஞ்சோம். இந்த தீவன தொட்டியில் நம்ம செஞ்சோம்னா வந்து செஞ்சதில் வந்து போட்டோம்னா இப்போ அதனால் என்ன பண்ணிக்கணும், முதல் வந்து இந்த மாதிரி டவரில் பழகிட்டு அப்புறம் வந்து நம்ம தீவன தொட்டியை வந்து போடலாம்னு இருக்கோம். இதை நம்ம இப்போ புதுசாக செஞ்ச அந்த தீவன தொட்டி, இந்த தீவன தொட்டி நம்ம போட்டோம்னா வந்து இதாக மாட்டேங்குது, சாப்பிட மாட்டேங்குது. அதனால் ஃபஸ்ட்டு அந்த 2 டவரா மாதிரி பார்த்தீங்களா, அந்த டவரில் வந்து வச்சு பழகிட்டு அப்புறம் இந்த காடியில் வந்து போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குட்டியை வந்து பழகணும். இப்போ குட்டி பிடிச்சி வந்து ஒரு 3 நாள் இருக்கும். இப்போத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் மக்காச்சோளம் திங்குது, மக்காச்சோளம் திங்குது. அடுத்து நம்ம இடையில இடையில வந்து கொஞ்சம் மேய்ச்சலுக்கு புல் பார்த்து லேசாக அப்படி பற்றிடுவோம். புல்ல கில்ல மேய்ஞ்சிட்டு வந்த வரும். வந்த பிறகு வந்து திருப்பி நம்ம வந்து அடர்த்தணும் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு குட்டிக்கு 50 கிராம் வீதம் வைப்போம். ஒரு குட்டிக்கு வந்து 50 கிராம் மக்காச்சோளமும் சரி, பருத்தி கொட்டை ஏதாவது வச்சுருந்தாலும் 50 கிராம் இடத்துக்கும் நல்லா பழகிடுச்சுன்னா நம்ம வந்து அடுத்து வந்து வேறு இது அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க முடியும். ஏன்னா டக்குனு நம்ம மொத்தமாக கொடுத்தோம்னா வயிறு உபசம் வந்துடும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாடுகள் தேவையான வைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கன்றுக்குட்டி வளர்க்குறோம். கன்றுக்குட்டியை வந்து எதுவும் அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். அதை பிச்சை செய்யறதுக்கு கத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம கன்றுக்குட்டி எல்லாமே இப்போ மதிய நேரம்னால கொஞ்சம் சோர்வு, எல்லாமே சோர்வாக இருக்கும். கன்றுக்குட்டிகள்லாம் ரொம்ப சோர்வாக இருக்குது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம இன்னொரு கன்றுக்குட்டி அது பார்த்திங்கன்னா வந்து அதுவும் படுத்து இன்னும் இருக்குது. இன்னும் இப்போ ஒரு 5 மணிக்கு மேலே இது பூரா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நினைக்கிறேன். பூரா வந்து சாப்பிட்டு டயர்டில் இருக்குங்க. இதே நம்மளுடைய லொக்கேஷன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம போன வீடியோவில் சொல்லியிருப்போம், அந்த நெல் நடுறதுக்கு முன்னாடி குழி அடித்து போட்டிருப்பாங்க. இந்த குழி அடித்து இப்போ வந்து நாற்று நட்டுட்டாங்க. இன்னும் வந்து அது நெல் விதைக்கணும், தண்ணி வாய்ச்சி நாற்று நடுவாங்க. நாற்று இந்த நாற்று நட்டுருக்காங்க. பக்கத்துலேயே நெல் நட்டுறதுக்காண்டி குழி அடித்து போட்டிருக்காங்க. இதே நம்ம ஊர் நல்லா நம்ம ஊர் பக்கத்துலேயே வந்து மலை இருக்கும். மலை பக்கத்தில் மாவுத்துன்னு ஒரு ஃபேமஸான இடம் நம்ம இருக்குது. எங்கள் ஊர் பக்கத்துலேயே சதுரகிரி மலையும் இருக்குது. பக்கம்தான் சதுரகிரி மலை பக்கம்தான். ஏன்னா இங்கேருந்து என்ன ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும் எங்கள் ஊர்லேருந்து சதுரகிரிக்கு. இது வந்து நான் நெல் நட்டு இருக்காங்க. இது நம்ம இருக்கிற இடத்துல இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், suresh farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இது உங்கள் suresh farm.